அன்பார்ந்த மக்களே, சேலம் இளம்பிள்ளை அருகாமையில் கே கே நகரிலிருந்து கேஆர் தோப்பூர் செல்லும் வழியில் மெயின் ரோட்டிலிருந்து மிக அருகாமையில் இருபத்தஞ்சி சென்ட் நிலம். இங்கே பாருங்கள், இது வந்து இருபத்தி மூணு அடியிலேருந்து இருபத்தஞ்சி அடி ரோடு. அப்படியே ரோடு பாயிண்ட். இது கார்னர் இருபத்தஞ்சி சென்ட்டும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு இருபத்தஞ்சி அடி ரோடு. இது கார்னர். அற்புதமான இடம். ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நில சம்பந்தமான இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டுவதற்கும் ஏற்ற இடம். இது வந்து நேரடியாக ஓனர்கிட்டே இருக்குது, யாரும் டோக்கன் போடல. இது அற்புதமான இடம். இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்கள், பக்கத்தில் ரெண்டரை ஏக்கரா ஃப்ளாட் போடுறாங்க. அப்படி ஃப்ளாட் போட்டு டிடிசிபி அப்ரூவ்டு ரெராட் அப்படி போ போட்டு இது வியாபாரத்துக்கு வரும் பொழுது மூவாயிரத்தை தாண்டும். அந்த பக்கத்துலேயே இந்த இந்த காம்பவுண்டு தெரியுது இல்லைங்களா, பக்கத்துலேயே இது ஆயிரத்தி ஐநூறு தான் சொல்கிறாங்க. நல்ல ஒரு இடம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வீடு கட்டுவதற்கு ஏற்ற இடம். ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.